நம்ம இருக்கிறது எங்கன்னா சிவகங்கை மாவட்டம் வாணியங்குடி பஞ்சாயத்து, வாணியங்குடி ஊராட்சியில் இருக்கிற வண்டவாசியன் கிராமத்தில் தான் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் இப்போ வந்து இந்த ஊர் மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நாடி வந்தாங்க. எங்கள் ஊரில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ முதல் கட்டமாக இது எப்படின்னு சொன்னால், இது வந்து ஆரோ வாட்டர் போட்டிருக்காங்க. கிராமத்து மக்கள் குடி தண்ணீருக்காண்டி அடுத்த ஊருக்கு தேடி போகிறாங்க. அந்த தேடி போகிறத தடுக்கும் விதமாக கவர்மெண்ட்ல இருந்து இது கட்டிலாம் கொடுத்துட்டாங்க. அந்த டேங்க் வச்சிருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் 2 வருஷம் ஆச்சு இது ரெடி பண்ணி வந்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமா இது வரைக்கும் அதை திறந்து கூட வைக்கல. பாருங்க, இதுல கொடுத்துருப்பாங்க எவ்வளோ, 7.75, 7 லட்சத்தி
8 லட்ச ரூபா.
8 லட்ச ரூபா, 7,00,985. சரிங்களா? இவ்வளோ அமௌண்ட் போட்டு கவர்மெண்ட் காசை போட்டு கட்டியிருக்காங்க. ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு இது வரைக்கும் இதை வந்து அவங்க திறந்து கொடுக்கவே கிடையாது. பாருங்க, சமூக விரோதிகள் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. சொல்லுங்க. உள்ள வந்து தண்ணி அடிக்கிறது, தகாத விஷயங்கள், அதாவது டாய்லெட் முதற்கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தால் அவங்க வந்து காசு போடுறது மாதிரி கொடுத்துருக்காங்க. காசு போட்டு 5 ரூபா போட்டு குடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. இங்கே மருத்துவமனைகள் இருக்கு, இங்கே வந்து மருத்துவமனைகள் இருக்கு. அதாவது இப்போ வந்து பாருங்க, லைனு கொடுக்கல. இவ்வளோ கட்டுறதுக்கு பணம் இருக்கு, அரசாங்கத்தில் பணம் நிதி உதவிலாம் இருக்கு. இப்போ இதை திறக்கிறதுக்கு போய் பல முறை இந்த ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு குடி தண்ணீருக்காக நான் 2 கிராமம் தள்ளி போய் எடுக்க வேண்டியது இருக்கு, பணம் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கு, இதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கு நிதி இல்லை. இதை திறந்து வைக்கிறதுக்கு மட்டும்தான் நிதி இல்லை. இன்னும் கரண்ட் லைனு கூட கொடுக்கல. வேலி கருவுக்காடு மண்டி கிடக்கு இந்த ஊர் மக்களுக்கு. அது போக பக்கத்துல இருந்த ஆஸ்பத்திரி இருக்கு, அதாவது மருத்துவமனை கொடுத்துருக்காங்க. மருத்துவமனை வாரத்தில் ஒரு நாள் அந்த அம்மா வந்து திறந்து, மாசத்துல ஒரு தடவை வந்து திறந்து கூட்டி கீட்டி பெருக்கி வச்சுட்டு போயிடுவாங்களாம். அப்போ இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு மாத்திரை வாங்கணும், ஒரு சின்னதாக ஒரு ஊசி போடணும், ஏதாவது பண்ணணும்னா அவங்க எந்த ஊருக்கு அங்கேருந்து சிவகங்கை வந்து 6 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, அங்கே போக வேண்டியது இருக்குது. அது போக சரியான சாலை வசதி இல்லை, சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதை இல்லை, இந்த ஊரில் தண்ணி வசதி இல்லை, மெயினாக மருத்துவமனை வசதி இப்படி இருக்குது, ஸ்கூல் கட்டடம் இப்படி இருக்குது. இது வரைக்கும் ஆண்டுக்கு இருந்த இந்த திமுக அரசுக்கு ஓட்டு போட்டு இந்த திமுக அரசு இது வரைக்கும் அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கு? இப்போ இன்னும் 2-3 மாதம் தான் இருக்குது, பதவி காலம் முடிகிற வரைக்கும் இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. இனிமேல் வந்து அந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? இந்த மக்கள் வந்து ரொம்ப அவதிக்கு உட்படுறாங்க. பள்ளி குழந்தைகளும் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. சமைச்சு கொடுக்க முடியல. சமைக்கினா அந்த மண் பூரா அந்த சாப்பாட்டில் விழுகுது, இடிஞ்சு. வெறும் ஆற்று மண், இந்த ஓட மண் அள்ளி கட்டி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாளைக்கு இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட தமிழக வெற்றி கழக சார்பாக கொண்டு போய் வைக்க போகிறோம். இதுக்கு நிரந்தரமான தீர்வு இந்த மக்களுக்கு, இந்த ஊர் மக்களுக்கு சரியான தீர்வு கண்டு கொடுக்கணும். இந்த அரசாங்கமும் மாவட்ட ஆட்சியர் தரப்புல இருந்தும் இதை செஞ்சு கொடுக்கணும்னு தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.